சமயத்துல வந்து காக்கறனால தான் அவ சமயபுரத்தாள். தன் பக்தர்களோட கண்ணீரை துடைக்கிறனால தான் அவ கண்ணபுரத்தாள். பக்தர்கள் தான் பட்டினி கிடந்து விரதம் இருப்பாங்க. ஆனா சமயபுரம் மாரியம்மாள் தன்னால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பது சமயபுரம் மாரியம்மனோட சிறப்பம்சம். உலகத்துல இருக்க எல்லா மாரியம்மன் கோவிலுக்கும் தலைமை பீடம்னா அது சமயபுரம் மாரியம்மன் தான். அம்பாள் விரதம் இருக்க இந்த 28 நாட்களும் அம்பாளுக்கு வழக்கமாக படைக்கப்படும் நெய்வேத்தியங்கள் படைக்க மாட்டாங்க. பட்டினி இருக்கும் அம்பாளுக்கு உப்பில்லா நீர்மோரும் இனிக்கும் கரும்பு பானகமும் குளிர்ச்சி தரும் இளநீர் மற்றும் கனிவகைகள் மட்டுமே படைக்கப்படுகின்றது. படைத்த அன்னையே விரதம் இருக்கும்போது மக்கள் சும்மா இருப்பாங்களா? அன்னையை மனதில் நிறுத்தி அந்த ஊர் மக்களும் தங்கள் வீடுகளில் அம்மன் படத்தை வைத்து வழிபட்டு விரதம் கடைபிடிக்கிறார்கள். அடுப்பு தீயில் தாளிக்காமல் காலில் செருப்பணியாமல் இளநீரும்.